கோவை கருமத்தம்பட்டி பகுதியில் உள்ள தமிழ்நாடு இன்ஜினியரிங் கல்லூரி வளாகத்தில் போதைப்பொருள் இல்லா கோவை டிஜிட்டல் வடிவில் போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி அளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. போதைப்பொருள் ஒழிப்பு தினமான ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியை முன்னிட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கோவை மாநகர காவல்துறை மற்றும் பார்க் கல்வி நிறுவனங்கள் இணைந்து உலக சாதனை முயற்சியாக போதைப்பொருள் இல்லா கோவை எனும் நிகழ்ச்சியை நடத்தி டிஜிட்டல் வடிவில் கல்லூரி மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி கையெழுத்து திட்டத்தை துவங்கியது. இந்த திட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி நிறைவு பெற்றது. இதில் கோவையைச் சேர்ந்த பல்வேறு கல்லூரி மாணவ மாணவியர்களான ஒரு லட்சத்து முப்பத்து ஏழாயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு மாணவர்கள் போதைக்கு எதிராக இந்த திட்டத்தில் பங்கேற்று கையெழுத்திட்டனர். இந்த முயற்சியை ஆய்வு செய்த உலக பதிவு யூனியன் அமைப்பு ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்து ஐந்து மாணவர்களின் கையெழுத்துக்களை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு இந்த அங்கீகாரத்திற்கு உறுதியளித்தது. அவ்வாறு உறுதியளித்த உலக பதிவு யூனியன் கோவை கருமத்தம்பட்டி பகுதியில் உள்ள தமிழ்நாடு இன்ஜினியரிங் கல்லூரி வளாகத்தில் அதற்கான சான்றிதழ்களை வழங்கியது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து உலக சாதனை பிரதிநிதி கிறிஸ்டோபர் டெய்லர் கிராஃப்ட் அதற்கான சான்றிதழை வழங்கினர். இதனை பார்க் கல்வி குழுமங்களின் தலைமை செயல் அதிகாரி அனுஷா ரவி மற்றும் பார்க் கல்வி குழுமங்களின் தலைவர் ரவி மற்றும் மாவட்ட காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பெற்றுக் கொண்டனர். இதில் கோவையில் உள்ள நூற்று அறுபது கல்லூரிகளில் இருந்து மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஆயிரம் மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு கோவையின் பிரதிநிதிகளாக அறிவிக்கப்பட்டனர். இவர்கள் தங்களது கல்லூரி மற்றும் மாணவ மாணவியர்களிடையே போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதனை போதையில்லா கோவையை உருவாக்க முன்மாதிரி மாணவர்களாக செயல்பட வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் மயிலிறகு சுந்தரராஜன் மற்றும் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.